உன் கோபத்தோட வெப்பத்துக்கு முன்னாடி அந்த சூரியனோட அனல் எனக்கு வெறும் தென்றலா தெரியுதுடி. சுட்டு போடு உன் கோபத்தாலேயே என்னை சுட்டு போடு. அந்த சாம்பல்ல இருந்து கூட உனக்கான என் காதல் தான் உயிர் தெழும். அவளின் கோபத்தை கண்ட பிறகு நான் சூரியனையும் ரசிக்க கற்றுக்கொண்டேன். அவள் விழி சிவப்பை பார்த்த பிறகு நான் அந்திவானையும் நேசிக்க கற்றுக்கொண்டேன். நிழலை தேடி ஓடிய காலங்கள் முடிந்தது. உன்னனலில் நின்றே என் நிழலை நான் கண்டேன். எரியும் நெருப்பில் தான் தங்கம் மிளிரும், உன் விரிச்சலில் தான் என் காதல் ஒடியும். சூரியன் சுடுவது உலகிற்கு தெரியும், உன் கோபம் என்னை மட்டுமே எரிக்கும் தனிமை சுகம். சுருங்கும் புருவம் சிவக்கும் மூக்கு, சூரியனுக்கே இது புதுவிதமான லுக்கு. வெயில் அடித்தால் வியர்க்கும் என்பார்கள், உன் கோபம் கண்டால் எனக்கு இனிக்கும் என்பேனே. அனல் வீசும் உன் பேச்சில் ஒரு சங்கீதம், அது கேட்டால் போதும் அடங்கும் என் தாகம். மேகத்தை கிழிக்கும் கதிரவன் போலவே என் மௌனம் கிழிக்கும் உன் கோபச் சொல்லே. எட்ட நிற்கும் சூரியன் எரிக்க மட்டுமே செய்யும், என தழுவும் புருவம் என்னை செதுக்கவே செய்யும். கோடை வெயில் கூட இனி கொஞ்சம் தென்றல்தான், உன் கோப அக்கினியில் நான் குளித்த பிறகுதான்.